ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால் தான் இறப்பு சான்றிதழ் அரசு மருத்துவரின் அடாவடி பேச்சு திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே மேய்கல் நாயக்கன் பட்டியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் இயங்கி வருகிறது இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நோயாளிகள் சிகிச்சை பெற்று செல்கின்றனர் அப்பகுதியில் யாரேனும் இயற்கை மரணம் அடைந்து விட்டால் இறப்பு சான்றிதழ் பெறுவதற்காக அரசு மருத்துவரின் சான்றிதழுக்காக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றும் மருத்துவரை அணுகுவார்கள் இந்நிலையில் நேற்று மேகல் நாயக்கன்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குட்பட்ட பகுதியில் ஒருவர் இறந்துவிட்ட நிலையில் அவரது உறவினர்கள் பணியில் இருந்த அரசு மருத்துவர் ராமச்சந்திரனை அணியை இறப்பு சான்றிதழ் வழங்குமாறு கேட்டுள்ளனர் அதற்கு அரசு மருத்துவர் ராமச்சந்திரன் இறந்தவர் எப்படி இறந்தார் நோயற்ற மனிதர் தொண்ணூறு வயது வரை உயிர் வாழ முடியும் அவரின் இறப்பு எப்படி நிகழ்ந்தது என விசாரித்துவிட்டு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால் மட்டுமே இறப்பு சான்றிதழ் வழங்க முடியும் நான் இங்கு சான்றிதழ் வழங்குவதற்காக பணியாற்றவில்லை அது எனது வேலை இல்லை நீங்கள் யாரிடம் வேண்டுமானாலும் சென்று சொல்லிக் கொள்ளுங்கள் என கராராக அதிரடி வசூல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளார் பணம் தராவிட்டால் கிராம ஊராட்சி தலைவர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடம் அவர் மரணம் இயற்கையானது என்று எழுதி வாங்கி வாருங்கள் அல்லது இறந்தவரின் உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்திருந்தால் மட்டுமே நான் இறப்பு சான்றிதழ் வழங்க முடியும் எனவும் அதட்டல் துணியில் அரசு மருத்துவர் ராமச்சந்திரன் கூறியுள்ளார் இறப்பு சான்றிதழ் கேட்டு சென்றவர் உடன் சென்ற உறவினர் ஒருவர் டாக்டர் ராமச்சந்திரன் சான்றிதழ் வழங்க ஆயிரம் ரூபாய் பணம் கேட்டதை செல்போனில் வீடியோவாக எடுத்து அதனை வாட்ஸ்அப்பில் வெளியிட்டுள்ளார் இறப்பு சான்றிதழ் வழங்க அரசு மருத்துவர் பணம் கேட்டு அடாவடியாக பேசியது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவர் மீது தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் ஏய் சந்தோஷ் சந்தோஷ் நல்லா இருக்கு நல்லா இருக்கு ஓகே வெரி குட் சந்தோஷ் வாஸ்கர் ஹாய் சிவனா மறுபடியும் நம்ம வந்து ஓகே சூரா நான் கூச்சமெல்லாம் இல்ல சமாவல வர மாட்டாரு நான் மாட்டா இருக்கேன் நான் வந்து தெரியும் உங்களுக்கு ஹ

எழுதி வாங்கிட்டு நாலஞ்சு பேர் இவங்க இயற்கையாக தான் இறந்தாங்க அப்படி எழுதி வாங்கிட்டு பணம் ஆயிரம் ரூபாய் தரணும் நான் வந்து பார்த்தா தான் நான் காசு தருவேன் டெசர்ட் நான் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை புரியுதுங்களா கேளுங்கிட்டு தான் இதை கொடுத்தா தான் இறந்தாங்களா சூசைட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறத தான் தரணும் தான் புரியுதுங்களா அதுக்கு போய் நீங்கள் பஞ்சாயத்து தலைவர் இவங்க இயற்கையாக தான் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு லெட்டர் தருவாங்க அதோட சேர்த்து ஊருக்குள்ள பத்து பேத்துக்கு கையெழுத்து வாங்கிட்டு வாங்க ஆயிரரூவா பணம் தரணும் இல்லைன்னா தரமாட்டேன் நான் நீங்கள் எங்கேயுமே அதே போய் நான் என்னோட ரிஸ்கில் தான் நான் தரேன் நீங்கள் எங்கேயுமாலு போய் நான் தரமாட்டேன் தரக்கூடாது தரணும்னு அவசியமே இல்லை எனக்கு இங்கே டியூட்டி பார்க்குறதுக்கு தான் இந்த சர்டிஃபிகேட் பார்க்குறதுக்குதான் டியூட்டியே இல்லை புரிஞ்சா சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை நான் வந்து இப்போ உங்களுக்கு டெத்து ஆயிடுச்சு போய் பார்த்தேன் அப்படின்னா ஒரு விளாடி போஸ்ட்மார்டம் பண்ணுவோம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் தான் வந்து சர்டிவிகேட் வருவோம் புரியுதுங்களா சரி சரி

அறுபத்தி வயசா ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களா நார்மலாக இருக்கவங்க எப்படி சார் ஆகும் அவங்க தெரியல வயசாகிடுச்சுனால சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது வயசா இருந்தால் எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் வாங்கலாம் எப்படி பார்த்தோம்னா தொண்ணூறு வயசு வரைக்கும் போய் நான் வந்து பார்த்தா தான் அதாவது சர்டிஃபிகேட் வந்து டெத் சர்ட்டிஃபிகேட் கொடுக்கணுன்னு எனக்கு அவசியமே இல்லை எனக்கு வேறு வேலைக்கு தான் சம்பளம் தராங்க டெத் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணுன்னு எனக்கு அவசியமே இல்லை புரியுதுங்களா நான் வந்து அந்த டெத்தாயினவங்கள பார்த்து இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நான் பார்த்தா தான் நான் கொடுக்க முடியும் நீ போய் பாருங்கள் போய் வாங்கிக்கோங்க எங்கே இருந்தாலும் வாங்கிக்கோங்க அப்படிங்க நான் தரமாட்டேன் நான் தரமாட்டேன் கொடுக்க மாட்டேங்க கொடுக்க மாட்டேன் இறந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து கொடுக்கணும்னு அவசியம் நான் வந்து பா இப்போ டெத் ஆகணுன்னே நான் வந்து பார்க்கணும் பார்த்தோம் இதனால தான் செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா தான் நான் கொடுக்கணும் நான் பார்க்காதான் நான் கொடுக்கணும்